இட்டார் அறிந்திலர் ஏற்றவர் கண்டிலர் தட்டான் அறிந்தும் ஒருவர் குரைத்திலன் பட்டாங்கு சொல்லும் பரமனும் அங்குளன் கெட்டேன் இம்மாயையின் கீழ்மை எவ்வாறே. இட்டார் தாயின் கருப்பையில் கருவுயிர்க்க காரணமான தந்தையும் ஏற்றவர் அந்த கருவை தன் கருப்பையில் ஏற்றவரான தாயாரும் அறிந்திலர். குழந்தை பிறக்குமா பிறக்காதா என்பதை அறிய மாட்டார். ஏற்ற தாயாரும் கண்டிலர். தான் கருவுற்றதை கண்கொண்டு பார்த்ததில்லை. ஆனால் இதையெல்லாம் அறிந்த தட்டான் ஆகிய பிரம்மதேவன் இந்த ரகசியத்தை யாருக்கும் சொல்லாமல் இருக்கிறான். இந்த உண்மையை உணர்ந்து பரமனும் அங்கு உளன். பரம்பொருள் அந்த உயிரோடு தான் தங்கியிருக்கிறான். கெட்டேன் இம்மாயையின் கீழ்மை எவ்வாறு? சிருஷ்டியின் இந்த மாய வினோதத்தை என்னவென்று புரியாமல் நானும் கெட்டேன். கெட்டேன் என்றது அறிய முடியாத தவிப்பை, கீழ்மை என்றது புரியாத புதிராக உள்ளதை. தட்டான் தட்டு தாமரை.